கோவையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகர் அவர்களின் ஆசியுடன் மாண்புமிகு துணை முதல்வர் இளந்தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் திரு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாநகராட்சி தொன்னூற்றைந்தாவது வார்டில் ஒன்று கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்தில் தார் சாலை பணிகளையும் முப்பது லட்சத்தில் மழை நீர் வடிகால் பணிகளையும் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் துவக்கி வைத்தார். குறிச்சி வடக்கு பகுதி செயலாளர் திரு எஸ் ஏ காதர் அவர்கள் தலைமையில் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மதிப்பிற்குரிய மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்கள் சிறப்புரையாற்றினார். உடன் திரு பழனிச்சாமி, திரு சானவாஸ், திருமதி சீதா, தொன்னூற்றைந்தாவது வார்டு செயலாளர் திரு முத்தலி மற்றும் வார்டு நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.